என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு சமாதானத்தோடே போதல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் முதல் முப்பத்தி ஐந்தாம் வசனம் முடிய. சமாதானத்தோடே போதல். உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடே போக விடுகிறீர். லூக்கா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். குழந்தை இயேசுவை தேவாலயத்திற்கு சுத்திகரிப்புக்காக கொண்டு வருகிறார்கள் மரியாளும் யோசேப்பும். அங்கே சிமியோன், அன்னாள் என்ற இரு முதிய பக்தர்களை சந்திக்கிறார்கள். சிமியோன் என்பவர் இஸ்ரவேலின் ஆறுதலான இயேசு கிறிஸ்து வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். இவருக்குள் இவரை ஏவுகிற அல்லது தூண்டி செயல்பட வைக்கிற பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். இவர் மரணமடைய வேண்டிய முதிர் வயதினராக இருந்தார். கிறிஸ்துவை காணும் முன் அவர் மரணமடைய மாட்டார் என்று ஆவியானவர் உணர்த்தி இருக்கிறார். ஆவியின் ஏவுதலால் கிறிஸ்து குழந்தையை பார்ப்போம் என்ற உந்துதலோடு தேவாலயத்திற்கும் வந்திருக்கிறார். இவர் குழந்தையை பார்த்து கிறிஸ்து இஸ்ரவேலரல்லாதவர்களுக்கு வெளிப்படுத்தலை அருளும் ஒளியாக இருப்பவர் என்றும் அவரே சகல ஜனங்களுக்காகவும் தேவன் ஆயத்தம் பண்ணிய இரட்சண்யம் என்றும் உறுதிப்படுத்தத்தக்கதாய் தேவன் இவரை பயன்படுத்துகிறார். மரியாளை பார்த்து உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்று கூறி அவள் தன் மகனின் பாடுகளைக் கண்டு பொறுத்து கொள்ள ஆயத்தப்படுத்துகிறார். இவர் தன்னை குறித்து சொல்வது, உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடே போக விடுகிறீர் என்பதாகும். அதாவது உலகில் தன் கடன் முடிந்தது என்று மரணமடைய தன்னை அவர் ஒப்பு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சமாதானமான மரணம் எல்லோருக்கும் வாய்க்குமா? இவருக்கு வாய்த்தது ஏன்? நமக்கு அப்படிப்பட்ட நிம்மதியான சாவு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்?
சிமியோனை குறித்து திருமறை நமக்கு அறிமுகப்படுத்தும் போது நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர் என்றும் அவர் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார் என்றும் கூறுகிறது. மேலும் இரட்சண்யம் என்பது என்ன என்று அவர் கண்டு ருசித்திருந்தார். இப்படிப்பட்டவர்கள் சமாதானமாக தேவனிடத்தில் போக முடியும். ஏசாயா ஐம்பத்தி ஏழு இரண்டு. நம்முடைய முதிர் வயதில் அல்லது ஆண்டவர் குறித்த நாளில் அவரிடம் நாம் சமாதானமாய் போக ரட்சிப்பை நாம் பெற்று அனுபவித்திருக்க வேண்டும். தேவ பக்தியுள்ளவர்களாய் வாழ வேண்டும். தேவனுக்குகந்த நீதியுள்ளவர்களாய் நேர்மையுள்ளவர்களாய் இவ்வுலக வாழ்க்கையில் முத்திரை பதித்திருக்க வேண்டும். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு. உலகியல் நீதியும் தேவ நீதியும் உடைய நீதிமான்கள் இம்மையிலும் மறுமையிலும் சமாதானத்தை அடைய முடியும். உலகியல் நீதியும் தேவ நீதியும் உடைய நீதிமான்கள் இம்மையிலும் மறுமையிலும் சமாதானத்தை அடைய முடியும். இம்மைக்கேற்ற இன்பங்களை நம்மை விட்டே முற்றும் அகற்றுவோம். இம்மைக்கேற்ற இன்பங்களை நம்மை விட்டே முற்றும் அகற்றுவோம். மாறாத சந்தோஷம் கண்டிடுவோம் மறுமை ராஜ்யத்தில். மாறாத சந்தோஷம் கண்டிடுவோம் மறுமை ராஜ்யத்தில். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜெபம். பிதாவே, உம்முடைய இரட்சணியத்தினால் பரிசுத்த ஆவியையும் சமாதானமான முடிவையும் காண அருள் செய்யும். ஆமேன்.